வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாழ்க்கையில முருக வழிபாடு பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுலயும் கூட முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வழிபடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல பால் குடம் எடுத்து வேண்டிக் கொள்ளலாம், காவடி ஏந்தி காவடி தூக்கி கொண்டு போய் முருகப்பெருமானை வழிபடலாம். இன்னொரு விஷயம், பாத யாத்திரையாக சென்று வழிபடலாம். தை மாசத்துல பூச நட்சத்திர திருநாள் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு அற்புதமான திருநாள். அந்த பாத யாத்திரையை நாம அதையொட்டி செய்யறது அப்படிங்கிறத ஒரு வழக்கமாகவே நாம வச்சிட்டு இருக்கிறோம். குறிப்பா பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய அம்மாவுடைய ஊர் வந்து காரைக்குடி பக்கத்துல கோட்டையூர் அப்படிங்கிற கிராமம். காரைக்குடி, கோட்டையூர், புதுவயல், கண்டனூர், கானாடு காத்தான், நேமத்தான்பட்டி, இந்த பக்கம் தேவகோட்டை, அப்படியே நாட்டரசன் கோட்டை, இப்படியெல்லாம் சுற்று வட்டார பகுதிகள் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் ஜில்லான்னு ஒரு காலத்துல இருந்தது இல்லையா? இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்ட்டுலாம் இருக்கு இல்லையா? அந்த வகையில எல்லாத்தையும் பார்த்தா அந்த காலத்துல செட்டி நாடு அப்படின்னே சொல்லுவாங்க, செட்டி மக்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் அப்படின்னு கவியரசு கண்ணதாசன், அந்த செட்டி மக்களில் ஒருவரான கண்ணதாசன் ஐயா இப்படி ஒரு பாட்டை முருகனை குறித்து எழுதியிருக்கிறாரு. அப்பேற்பட்ட வகையில அந்த செட்டி மக்கள் முருகப்பெருமானை கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் உருவாக்கி வைத்ததுதான் ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது வருடங்களுக்கு முன்னாடி பழனி முருகனை பாத யாத்திரையாக சென்று தரிசிப்பது அப்படிங்கிறது. அப்படி அந்த வழக்கம் நூத்தி எழுபது வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்த ஒரு வழக்கம் இன்றைக்கும் தொன்று தொட்டு நடந்துகிட்டே இருக்கு. இன்றைக்கும் மார்கழி மாசத்துல விரதம் மேற்கொண்டு அல்லது கார்த்திகை மாதத்திலேயே முருகனுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்துக்கு அங்க போய் முருகனை தரிசிக்கிற மாதிரி முன்னதாகவே நடந்து செல்கிற பழனி பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. நான் கூட பல முறை பழனி பாத யாத்திரை சென்றிருக்கிறேன். என்னுடைய தாய் மாமா நாற்பது வருடங்களுக்கு மேலாக பழனி பாத யாத்திரை சென்று கொண்டே இருக்கிறார். அது மட்டும் இல்ல, காரைக்குடியிலிருந்து பழனிக்கு காவடி எடுத்து செல்லக்கூடிய பக்தர்களில் என்னுடைய மாமா ராமகிருஷ்ணன் என்று அழைக்கப்படுகிற கோட்டையூர் ராமையா என்பவர் என்னுடைய மாமா. அவரும் பாத யாத்திரை சென்று இன்றைக்கு வரைக்கும் போய்கிட்டே இருக்கார் காவடி எடுத்து.
ஆக முருகப்பெருமானை நாம வழிபடுவதற்கு பால் குடம் எடுத்துக்கொண்டு வழிபடலாம், பாத யாத்திரையாக சென்று வழிபடலாம், காவடி ஏந்தியபடி கந்தனை வழிபடலாம். செட்டி மக்கள் அப்படி உருகி உருகி, அதனாலதான் செட்டி மக்கள்ல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரு பக்கம் விஷ்ணு வழிபாடும் இருக்கும், அதுல ராமன், லட்சுமணன், சீதை அப்படின்ட்டுலாம் பேர் வச்சிருப்பாங்க. அதே போல இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்க முருகப்பெருமானுடைய முருகப்பன், சரவணன் அப்படி இப்படின்னு நிறைய பேரு ஆஹ் முருகப்பெருமானுடைய பேரா வச்சிருப்பாங்க. கந்த செட்டியார்லாம் பேரு உண்டு. சோ அந்த வகையில கடவுளுடைய திருநாமங்களை தன்னுடைய குழந்தைகளுக்கு சூட்டுவதை வழக்கமாக இன்னைக்கும் வச்சிட்டு இருக்கிறவங்களாக செட்டி மக்களை நான் பார்க்கிறேன் நான். அதே போல நாமும் முருகப்பெருமானை வழிபடுவதை, இந்த தைப்பூசத்தை ஒட்டி வழிபடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடையாள வேள் அப்படின்னு பழனிக்கு முன்னாடி ஒரு இடத்துல அடையாள வேல்னு இருக்கும். அந்த அடையாள வேல்ல நின்று அங்க பார்த்தாக்கா பழனி மலை அப்படியே விஸ்தாரமா அழகா தெரியணும். அப்படி வேல் பாராயணம் செய்யறது, velmaaral பாராயண பூஜை செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் கூட இன்னைக்கு நிறைய மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். அதனால தைப்பூசத்தை ஒட்டி நாம ஒரு ஆறு நாள், எட்டு நாள், பத்து நாள்னு உங்களுடைய தோதுக்கு தகுந்தபடி, உங்களுடைய உத்தியோகத்துக்கு தகுந்தபடி பூசத்துக்கு ஒரு வாரம் முன்னதாக வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்க பழனி பாத யாத்திரை போக முடியுதோ இல்லையோ, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கு, அல் முருகன் கோவில் தனியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அம்மன் கோவில் தாங்க இருக்கு, அதுல முருகன் சன்னதி இருக்குங்க, நான் என்னங்க பண்றது அப்படின்னு இருந்தாலும் சரி, பரவாயில்ல, அந்த முருகன் கோவிலுக்கு உங்க வீட்டிலிருந்து நடந்து சென்று முருகனை வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் அந்த ஒரு வாரம் காலையிலிருந்து காலையில ஒரு தடவை தரிசனம், சாயந்தரம் ஒரு தரிச தரிசனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே போல செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு எலுமிச்சை சாதம் வீட்டுல நைவேத்தியம் பண்ணி எலுமிச்சை சாதத்தை ஒரு ஐந்து பேருக்காவது பொட்டலம் கட்டி உணவாக வழங்குங்கள். அப்படி எலுமிச்சை ஞான குருவாக திகழ்கிற அந்த முருகப்பெருமானுக்கு எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து அந்த பிரசாதத்தை ஒரு ஐந்து பேருக்கு உணவாக வழங்கினால் நம்ம வாழ்க்கையில எதிர்ப்புகள் அப்படிங்கிறதே இருக்காது. தீய சக்திகள், துஷ்ட சக்திகள் அப்படிங்கிறதே அண்டாது, விலகி காணாமல் போய்விடும். எல்லாவற்றுக்கும் மேலாக வேலுண்டு பயமில்லை, யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா முருகப்பெருமான். அதனால தைப்பூச திருநாளாக இருக்கட்டும், அல்லது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, தை மாசம்னு இல்லைங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனை செய்து எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செய்து அந்த எலுமிச்சை சாதத்தை ஐந்து பேருக்கு கொடுங்க. இல்லைங்க நான் வெளியில எங்கேயோ வேலைக்கு போயிடுவேன் அப்படி இப்படின்லாம் சொல்றீங்கன்னாக்க, நீங்க அங்க ஏதாவது லெமன் ரைஸ் மாதிரி ஏதாவது அங்க பொட்டலம் கடையில ஹோட்டல்ல இருக்கும்ல, அதை வாங்கி ஒரு ஐந்து பேருக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல கொடுங்க. தொடர்ந்து ஏழு வாரங்கள் ஐந்து ஐந்து பேருக்குன்னு நீங்க எலுமிச்சை சாதம் கொடுங்க. எலுமிச்சை சாதம் கிடைக்கலையே, பரவாயில்ல, அன்னம் எப்படியோ எண்ணமும் அப்படித்தான். அதனால இருக்கிறதுலயே போதும்னு சொல்ற விஷயமும் இருக்கிறதுலயே நிறைவு அப்படிங்கிற ஒரு விஷயமும் அன்னதானம் தான். எவ்வளவு கொடுத்தாலும் ஓரளவுக்கு தான் நம்மளால சாப்பிட முடியும். காசு, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இதுதான் ரொம்ப மோசம் மோசம் மோசமானது. இன்னும் கொடு இன்னும் கொடுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். மண் மீது ஆசைப்பட்டவர்கள் மண்ணோடு மண்ணாகத்தான் போவார்கள்னு புராணங்கள்ல கதையே இருக்கு. அதனால நீங்க அன்னதானம் செய்வதை வழக்கமாக கொள்ளுங்க. அன்னதானம்னா அப்படியே ஆயிரம் பேருக்கு வரிசையா உட்கார வச்சுன்னு தயவு செய்து கற்பனை பண்ணிக்காதீங்க. ஐந்து பேருக்கு ஒரு ஐந்து உணவு பொட்டலம், அவ்வளவுதான். தயிர் சாதம் கொடுங்க. முக்கியமா எலுமிச்சம்பழ சாதம் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லாட்டினா வயிற்றை குளிர குளிர பண்ணுவதற்கு தயிர் சாதம் வழங்கி கந்த பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். மயிலில் ஏறி அமர்ந்து ஓடி வந்து அருளுவான் முருகப்பெருமான். vetrivel முருகனுக்கு arogara, gnavel முருகனுக்கு arogara, வள்ளி மணவாளனுக்கு arogara.